ஹெச் ராஜா வழக்கின் முழுமையான பின்னணி. தமிழகத்தின் தற்போதைய அரசியல் சூழலில் பாஜக ஒருங்கிணைப்பு குழு தலைவர் ஹெச் ராஜா மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ள விவகாரம் கடுமையான விவாதங்களுக்கு ஆளாகியுள்ளது. இது மத, அரசியல் மற்றும் சட்ட மோதல்களை மையமாக கொண்டு முன்னேறி வருகிறது. விவகாரத்தின் ஆரம்பம். மனிதநேய மக்கள் கட்சியின் இஸ்லாமிய தலைவர் எம் ஏ ஜவாஹிருல்லா கடந்த ஒரு கூட்டத்தில் காஷ்மீரில் செயல்படும் இஸ்லாமிய பிரிவினைவாதிகளை மண்ணுரிமை போராளிகள் என அழைத்தார். இதை ஹெச் ராஜா கண்டித்தார். அவர் கருத்து தெரிவித்த போது பிரிவினைவாதிகளை ஆதரிப்பது நாடு துரோகம் என கூறினார். இதற்கு பதிலளிக்கும் விதமாக மமக சார்பில் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டது. காவல்துறையின் நடவடிக்கை. சென்னை விமான நிலைய காவல்துறையினர் ஹெச் ராஜாவுக்கு எதிராக பொது அமைதி பாதிக்கும் வகையில் கருத்து தெரிவித்தார் என நான்கு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்தனர். பிரிவுகள்: இந்திய தண்டனை சட்டம் ஐபிசி நூற்று ஐம்பத்தி மூன்று, பொதுக்குழப்பத்தை தூண்டும் செயல்கள் ஐநூற்று ஐந்து, பொதுச்சமூகத்துக்கு ஆபத்து ஏற்படுத்தும் பொய்மையான தகவல்களை பரப்புதல் ஆகிய பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. பாஜகவின் ஆவேச நிலை. திமுக அரசு மற்றும் காவல்துறையின் நடவடிக்கைகளை கடுமையாக விமர்சித்துள்ள பாஜக இதனை தொழில்முறை பாகுபாடு என்று குற்றம் சாட்டியுள்ளது. பாஜக வலியுறுத்திய அம்சங்கள். மாநில அரசின் செயல். காஷ்மீர் பிரிவினைவாதிகளை நியாயப்படுத்தியவர்களை எதிர்த்து எந்த நடவடிக்கையும் எடுக்காத நிலையில் தேச ஒருமைப்பாட்டிற்காக குரல் கொடுத்த ஹெச் ராஜாவை குறிவைத்து வழக்கு பதிவு செய்துள்ளது. பேச்சுரிமை மீதான தாக்கம். திமுக அரசின் கீழ் எதிர்க்கட்சிகள் மற்றும் தனிப்பட்ட கருத்து தெரிவிப்போரின் உரிமைகள் அடக்கப்படுகின்றன. தமிழகத்தில் கருத்துரிமை சுதந்திரம் ஒரு பக்கம் பேசப்படும் போதிலும் ஹெச் ராஜா போன்றவர்கள் மீது தொடர்ந்து வழக்குகள் பதியப்படுவது அதற்கு எதிரானது. முதல்வர் ஸ்டாலினின் பங்கு. பாஜக குற்றச்சாட்டுப்படி முதல்வர் ஸ்டாலின் இதற்கு மறைமுகமாக ஆதரவு அளித்து வருகிறார். திமுக அரசின் தவறுகளை வெளிப்படுத்தியதால் ஏ ராஜா மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டதாகவும் இது அரசியல் பின்புலத்திலான ஒரு செயல் எனவும் கூறப்படுகிறது. மனிதநேய மக்கள் கட்சி தரப்பின் பதிலடி. மனிதநேய மக்கள் கட்சியின் இஸ்லாமிய தலைவரான எம் எச் ஜவாஹிருல்லா தரப்பில் இருந்து ஹெச் ராஜாவின் கருத்துகள் ஒரு மத குழுமத்தின் மீது தாக்குதலாகும் எனவும் இது சமூக அமைதிக்கு ஆபத்தானதாக இருக்கக்கூடும் என்பதாலேயே காவல்துறையில் புகார் அளித்ததாகவும் தெரிவித்துள்ளனர். கொலை மிரட்டல் குற்றச்சாட்டு. மனிதநேய மக்கள் கட்சியின் இஸ்லாமிய நிர்வாகி யாகு ஹெச் ராஜா மீது நேரடியாக கொலை மிரட்டல் விடுத்ததாக பாஜக கூறுகிறது. இதுகுறித்து ஆதாரங்களுடன் புகார் அளித்தும் காவல்துறை எந்த நடவடிக்கையும் எடுக்காததை பாஜக கண்டித்துள்ளது. தமிழக காவல்துறையின் செயல்பாடு. தமிழக காவல்துறை இந்த வழக்கில் எச்சரிக்கையாக செயல்பட்டாலும் பாஜக அளித்துள்ள சில குற்றச்சாட்டுகள் தமிழக அரசின் மீது மோசமான ஒளியை வீசுகிறது. தேர்ந்தெடுக்கும் நெருக்கடி. ஒரு சில தரப்பினரின் புகார் மீது உடனடி நடவடிக்கை எடுக்கப்படும். ஆனால் பாஜகவின் புகார்கள் பெரும்பாலும் புறக்கணிக்கப்படுகின்றன. சட்டத்தின் துல்லியம். சமூகம் மற்றும் அரசியல் அமைப்புகளின் அமைதியை காக்க வேண்டும் எனச் சொல்வதற்கு பதிலாக காவல்துறை தீவிர அரசியல் அழுத்தத்திற்குள்ளாக செயல்படுவதாக பாஜக குற்றம் சாட்டியுள்ளது. மக்கள் மத்தியில் தாக்கம். அரசியல் மீதான நம்பிக்கை.
பிரிவினைவாதி தொடர்பான விவகாரங்களில் தமிழக அரசு மற்றும் காவல்துறை மீது மக்கள் குழப்பத்துடன் உள்ளனர். இவ்விதம் வழக்குகளை பின்புல அரசியல் கருதி கொண்டு செய்யும் நடவடிக்கைகள் பாஜக ஆதரவாளர்கள் மற்றும் திமுக எதிர்ப்பாளர்களை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மத அமைப்புகளின் தலையீடு. மத அடிப்படையிலான அரசியல் மற்றும் சட்ட நடவடிக்கைகள் பொதுவான சமுதாயத்தில் மீதமுள்ள அமைதிக்கு கேடு விளைவிக்கலாம். இது மத மற்றும் சாதி மோதல்களுக்கு தூண்டல் தரும் அபாயத்தையும் உருவாக்குகிறது. வழக்கின் எதிர்காலம். சட்டரீதியான முயற்சிகள். பாஜக தரப்பினர் வழக்குகளை ரத்து செய்ய நீதிமன்றத்தை நாட வாய்ப்பு உள்ளது. இது நீதிமன்றத்தில் அதிக பரபரப்பை ஏற்படுத்தும் என கருதப்படுகிறது. அரசியல் விளைவுகள். இதனால் தமிழகத்தில் பாஜகவின் அரசியல் நிலைமை பலப்படலாம் அல்லது அதிக கேள்விகளுக்குள்ளாகலாம். திமுகவின் மீது அடிக்கடி எதிர்க்கட்சிகளிடமிருந்து அரசியல் குற்றச்சாட்டுகள் வருவது தொடரும். இந்த விவகாரம் தமிழக அரசியல் களத்தில் மத, அரசியல், சட்ட மோதல்களின் கூட்டணியாக வேரூன்றி வளர்கிறது. ஹெச் ராஜா வழக்கின் தீர்வு சட்டரீதியாக எவ்வாறு முடிகிறதோ அதற்கு ஏற்ப தமிழக அரசியல் சூழலும் மாற்றம் காணலாம். பேச்சுரிமை, மத அடிப்படையிலான செயல்பாடு மற்றும் அரசியல் சட்டம் ஆகிய தளங்களில் தொடர்ந்து விவாதங்கள் எழுந்து கொண்டிருக்கும். அதனால் இந்த வழக்கின் நடவடிக்கைகள் தமிழகத்தின் அரசியல் சூழ்நிலையை மட்டுமின்றி தேசிய அளவிலும் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும்.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது W W W dot Athiban T V dot com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.